பெண்கள் தலையில் பூ வைப்பதால் ஏற்படும் பலன்கள்! இனிமேல் தினமும் வைத்துக் கொள்ளுங்கள். உலகம் முழுவதும் முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேல் பூ வகைகள் உள்ளன. ஆனால் ஆயிரம் கோடி பூக்கள் மட்டுமே தற்போதைய நடைமுறையில் உள்ளன. அதில் ஐந்நூறு கோடி பூக்களை மருத்துவத்துக்கு பயன்படுத்துகின்றனர். பெரும்பாலான பூக்கள் மணமூட்டிகள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. பூக்களை சூடும் காலம் அளவு: முல்லைப்பூ பதினெட்டு மணி நேரம், அல்லிப்பூ மூன்று நாட்கள் வரை, தாழம்பூ ஐந்து நாட்கள் வரை, ரோஜாப்பூ இரண்டு நாட்கள் வரை, மல்லிகைப்பூ அரை நாட்கள் வரை, செண்பகப்பூ பதினைந்து நாட்கள் வரை, சந்தனப்பூ ஒரு நாள் மட்டும், மகிழம்பூ மற்றும் குருகத்திப்பூ சாப்பிடும் போது மட்டும் சூடிக் கொள்ளலாம். மாத்திரைப்பூ, பத்திரிப்பூ, மாசிப்பூ இந்த பூக்களின் வாசம் இருக்கும் வரை மட்டும் சூடிக் கொள்ளலாம். பூக்களின் பயன்கள்: ரோஜாப்பூ தலைசுற்றல், கண் நோய் போன்றவற்றை குணப்படுத்தும். மல்லிகைப்பூ மன அமைதிக்கு உதவும். கண்களுக்கு குளிர்ச்சி தரும். செண்பகப்பூ வாதத்தை குணப்படுத்தும். பார்வை திறனை மேம்படுத்தும். பத்திரிப்பூ காது கோளாறுகளை குணப்படுத்தும். செரிமான சக்தியை மேம்படுத்தும். காய்ச்சல், கண் எரிச்சல் போன்றவற்றை சரி செய்யும். செம்பருத்திப்பூ தலைமுடி தொடர்பான பிரச்னைகளை சரி செய்யும். உடல் உஷ்ணத்தை குறைக்கும். மகிழம்பூ தலை சம்பந்தப்பட்ட பிரச்னைகளை தீர்க்கும். பல் வலி, பல் சொத்தை உள்ளிட்ட பல் குறைபாடுகளை நீக்கும். வில்வப்பூ சுவாசத்தை சீராக்கும். கச நோயை குணப்படுத்தும். சிகந்தத்திப்பூ தலைவலியை குறைக்கும். மூளை சுறுசுறுப்பாக இயங்க உதவும். தாழம்பூ நறுமணம் வீசுவதோடு சீரான தூக்கத்துக்கு உதவும். உடல் சோர்வை நீக்கும். தாமரைப்பூ தலை எரிச்சல், தலை சுற்றல் போன்றவற்றை சரி செய்யும். மன உளைச்சலை நீக்கும். மன அமைதிக்கு வழி வகுக்கும். தூக்கமின்மையை நீக்கி சீரான தூக்கத்தை ஊக்குவிக்கும். கனகாம்பரம் பூ தலைவலி மற்றும் தலைபாரத்தை சரி செய்யும். தாழம்பூ, மகிழம்பூ, சந்தனப்பூ, ரோஜாப்பூ, செண்பகப்பூ போன்றவை வாதம், கபத்தை குறைக்கக் கூடியவை. பூக்களை சூடும் முறை: பூக்களை காதில் மேல் மற்றும் கீழ் நுனியின் இடையில் சூட வேண்டும். உச்சந்தலையிலோ, கழுத்துப் பகுதியிலோ பூக்களை தொங்கும்படி சூடக் கூடாது. மணமுள்ள பூக்களை வாசனையில்லாத பூக்களுடன் சேர்த்து சூடக் கூடாது. அது கூந்தல் வளர்ச்சியை குறைக்கும். ஜாதி மல்லிப்பூ, செவ்வந்திப்பூ, கூடசாம்பலைப்பூ, பத்திரிப்பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, சந்தனப்பூ, ரோஜாப்பூ போன்றவற்றை கனகாம்பரத்துடன் சேர்த்து சூடினால் மிகவும் நல்லது. மந்தாரை, தாமரை, செவ்வரளி, கருங்குவளைப்பூ போன்றவற்றுடன் கற்பூரத்துடன் சேர்த்து சூடினால் மன அமைதி பெற உதவும். மல்லிகைப்பூவை குளிப்பதற்கு முன் சூட வேண்டும். முல்லைப்பூ, வில்வப்பூ குளித்த பின் சூடலாம். உடலில் எண்ணெய் தேய்க்கும் போது தாழம்பூ சூடலாம். பூக்களை சூடுவதால் ஏற்படும் நன்மைகள்: பூக்களில் உள்ள பிராண ஆற்றல் மூளை செல்களால் ஈர்க்கப்பட்டு நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகளின் சீரான இயக்கத்திற்கு உதவுகிறது.
இந்த பிராண ஆற்றலானது மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதிக்கு உதவுகிறது. தலையில் பூ வைப்பது மனமாற்றத்திற்கு உதவும். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் பார்க்கும் தன்மையை கொடுக்கும். மன அழுத்தத்தால் ஏற்படும் சொல் இழப்பை தடுக்கிறது. பூவின் மணமானது உடலில் செல்களுக்கு புத்துணர்வை அளிக்கிறது. மனமாற்றத்திற்கு உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது.